வேதனை அமெரிக்க ஜனங்களுக்கு, வேதனை ஈரான் ஜனங்களுக்கு. காரணம் போர். இன்னும் போர் ஆரம்பிக்கவில்லை. கடவுள் தீர்க்க தரிசனம் நாலா ஏப்ரல் சொல்றாரு, மே ஜூன் ரெண்டு மாசம் ஆச்சு. அமெரிக்கா ஈரான் போர் ஆரம்பமாகிறது, ஆரம்பமாகிறது, ஆரம்பமாகிறது. தொடரும், தொடரும், தொடரும். மூன்றாம் உலக போராக மாறும். உறுதியார்ந்து உறுதியார்ந்து உறுதியார்ந்து. கடவுள் வார்த்தை. அமெரிக்கா ஈரான் போர் ஆரம்பமாகிறது, விரைவில் ஆரம்பமாக போகிறது. எப்போது என்பது கடவுள் தான் தெரியும், உலகத்தின் எதுவுமே சாத்தானும் தெரியும். தொடரும், தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த அந்த போரே மூன்றாம் உலக போராக மாறும். உறுதியான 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 கடவுள் சொல்றாரு. எப்படி மாறும்? அமெரிக்கா சண்டை போட்டுச்சுன்னா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இஸ்ரேல் இருக்கு, இஸ்ரேல் சப்போர்ட்டா யூகே வரும், பிரான்ஸ் வரும், இந்த சார்ந்த நாடுகள் வந்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் ஈரான் சப்போர்ட்டா இஸ்ரேல் நாடு வந்துட்டு இருக்கோம். ரஷ்யா வரும், சீனா வரும், வடகொரியா வரும். ரஷ்யா சீனா வடகொரியா மூணு ஸ்ட்ராங்கா நிற்குது ஈரான் பக்கத்துல. இஸ்ரேல் நாடு சில நாடு இந்த பக்கம் வரும். அப்ப ரெண்டு கோஷம் நிற்பாங்க, சண்டை வரும். இதான் மூன்றாம் உலக போர் நிச்சயம்.